ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா கேரக்டரில் நடிக்கக்கூடிய அந்த நடிகை. ஸோ வழக்கமாக வந்து நடிகர்கள் தான் தேடி தேடி போய் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நடிகைகள் கிட்ட கேட்பாங்க. சில நடிகைகள் வாண்டடாக அவங்களே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணுவாங்க. ஸோ இந்த அம்மா நடிகை இவங்க தனக்கு பிடித்தமான இளம் நடிகர்களோட உல்லாசமாக இருக்கிறாங்க. ஸோ இது வந்து இவங்களுடைய கணவருக்கு தெரிந்தே தான் நடக்குது. ஸோ கணவர் வந்து டேக் it easy பாலிசியில் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அவருக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகைகள் இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம். ஸோ வந்து இதை பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு விட்டுட்டாரு. ஸோ இதனால இந்த நடிகை போடக்கூடிய ஆட்டம் வேற லெவலில் இருக்கு. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பெரும்பாலும் இந்த நடிகை நடிக்கக்கூடிய கேரக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சித்தி கேரக்டர், அம்மா கேரக்டர், அந்த மாதிரி அத்தை கேரக்டர் தான் வந்து மோஸ்ட்லி நடிப்பாங்க. ஸோ இவங்களுக்கான அந்த தோற்றம் வந்து கொஞ்சம் வயசான மாதிரி தோற்றம் இருந்தாலும் இவங்களுக்கான வயசு வந்து 39 வயசு மட்டும்தான் ஆகுது. ஸோ அந்த வகையில தான் இவர் கூட நடிக்கக்கூடிய இளம் நடிகர்கள் கூடலாம் வந்து ரொம்பவே கேஷுவலாக வந்து பழகக்கூடிய ஆள். ஸோ அதுவும் இவருக்கு பிடித்தமான ஒரு நடிகர் கிடைச்சிட்டாருன்னா அவர் கூட வந்து என்ஜாய் பண்ணாமல் விடவே மாட்டார் அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நடிகையாக இருக்காங்க. ஸோ இவங்க நடிக்கக்கூடிய கேரக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கவர்ச்சியை கலந்த மாதிரியான ஒரு ரோல் தான் இருக்கும். ஸோ இவங்களுடைய இண்டஸ்ட்ரி வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி, மோஸ்ட்லி தெலுங்கு படத்தெல்லாம் முக்கால்வாசி 90% படங்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு சில தமிழ் படங்களையும் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் ஜிவி பிரகாஷ் கூட ஒரு பக்கத்து வீட்டு ஆண்டி மாதிரியான ஒரு சீன்ஸ் எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ தெலுங்கு சினிமாவில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இந்த நடிகை இவங்களுடைய ஆரம்பகால சினிமான்றது ஆங்கரிங் அந்த மாதிரி இருந்துச்சு. எப்படி பிரியா பவானி சங்கர் வந்து நியூஸ் ரீடர்ல இருந்து போனாங்களோ அந்த மாதிரி இவங்க ஆங்கரிங்ல இருந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே போனாங்க. ஸோ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிக்னி ஃபோட்டோஸ் எல்லாம் தெறிக்க விடக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ பார்த்தா கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு அவங்களுடைய கவர்ச்சியான சீன்ஸ், கவர்ச்சியான வீடியோஸ், அதுவும் வந்து தன்னுடைய கணவர் கூட குழந்தைகள் கூட இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பிக்னி ஃபோட்டோஸ் போட்டிருப்பாரு. ஸோ எல்லாருமே வந்து வெக்கேஷனில் ஸ்விம்மிங் பூலில் இருக்கிற மாதிரி பிக்னியில் இருக்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வந்து போட்டு தெறிக்க விட்டுருப்பாரு. ஸோ அந்த வகையில தான் தெலுங்கு சினிமாவில் ஒரு இளம் நடிகர் கூட நடிக்க வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ அந்த இளம் நடிகர் வந்து ஒரு 20-22 வயசு தான் இருக்கும். அவருக்கு வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படம், அதுக்கு வந்து அம்மாவா நடிக்கக்கூடிய ஒரு ரோல் வந்து இவர்கிட்ட வருது, இந்த நடிகை கிட்ட. ஸோ எல்லாமே படம் எல்லாமே முடிஞ்சிட்டு வந்து ஒரு பாதி படம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த நடிகர் கூட க்ளோஸாக வந்து பழக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ க்ளோஸாக பழகின உடனே அவங்க வந்து அம்மா கேரக்டரில் நடிக்கக்கூடிய நடிகையாக இருந்துட்டு இவங்க கூட எப்படி இந்த மாதிரி பண்ணுறது அப்படின்ற மாதிரி அந்த நடிகருக்கு வந்து ரொம்பவே யோசிக்கிறாரு. ஸோ இவங்க வந்து ஓப்பனாக வந்ததுக்கப்புறம் ஒரு பார்ட்டி போகும்போது எல்லாருமே வந்து பார்ட்டி போவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த வீக்கெண்ட் பார்ட்டிஸில் அந்த இளம் நடிகர் கூட ஜோடி போட்டு பார்ட்டி போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல போய் நான் தன்னுடைய ஆசையை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ அம்மா கேரக்டரில் நடிக்கிறீங்க, உங்களை எப்படி அப்படின்னு சொல்லி, நான் அம்மா கேரக்டரில் நடித்தா எனக்கு நான் அவ்வளோ வயசுலாம் ஆகல, எனக்கு வந்து 39 வயசு தான் ஆகுது, கேரக்டர் மட்டும் தான் அம்மா கேரக்டர், வயசெல்லாம் இன்னும் இளமையா அதே சின்ன வயசு தான் எனக்கு, நான் என்ன 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டு பேருமே பேசி அந்த நைட் பார்ட்டிலே கமுக்கமாக வேலையை முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தனக்கு பிடித்தமான இளம் நடிகர்கள் கூட ஜல்சா பண்ணக்கூடிய இந்த நடிகையை, அதுவும் வந்து கணவருடைய அனுமதியோட சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருக்காரு, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு லைஃபை. ஸோ இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.